வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா, எங்கிருந்து பேசுறீங்க?
கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்கம்மா.
கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க?
பையனுக்கு கேட்கணுங்கம்மா.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க.
கர்ணன் பேரு.
பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
26/8/1990.
26/8/1990.
அதிகாலை 5:55 5:55.
5:55 AM அம்மா.
ஆமாங்க மேடம்.
பிறந்த இடம்?
பிறந்த இடம் கோயம்புத்தூர் தான் மேடம்.
கோயம்புத்தூர் தானா? ராசி, லக்னம், நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திரம்.
என்ன லக்னம்மா?
சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
பையனுக்கு திருமணத்தை பத்தி ஐயாட்ட கேட்கணுங்கம்மா.
அம்மா காலையில் நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா தீர்க்காயிலோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா. உங்களுடைய வீடியோ எல்லாமே நான் பார்ப்பேனுங்க ஐயா. எல்லா இதுவும் பார்த்து நான் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேங்க ஐயா.
சரிங்கம்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
5:55ன்னு ஏர்லி மார்னிங் கொடுக்குறீங்க. லக்ன சந்தியா வருது. துலா இது சிம்ம லக்னமாக இருந்தால் பையன் கோயம்புத்தூரில் இருக்க மாட்டார், வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்கள்ல இருப்பார். எந்த ஊரில் இருக்கிறார்?
6-3ன்னு சொன்னாங்க ஐயா.
ம்
ஆனா அவனுடைய இதெல்லாம் பார்த்தா 6-3 இல்லை, 6 5:57 5:58 இருக்கும்னு சொல்லி எங்க அப்பா எழுதியிருக்காங்க.
ம் சரி அம்மா, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். 30-35 வயசாகுது. இப்போ எந்த ஊரில் இருக்கிறார்?
இப்ப பையன் வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க ஐயா.
கோயம்புத்தூரில் தான். இந்த 35 வயசில் தமிழ்நாட்டை தாண்டி வேற எங்கேயாவது போயிருக்கிறாரா?
ஆமாங்க ஐயா. முதல்ல வந்து ராமநாதபுரத்துல இருந்தாங்க ஐயா. இப்ப கோயம்புத்தூர்ல இருக்காங்க ஐயா.
சரி, இந்த அமைப்பில் வந்து இது வரைக்கும் திருமணம் ஆகலையா?
ஆமாங்க ஐயா. இது வரைக்கும் அவனுக்கு திருமணம் ஆகலை. ஒவ்வொரு ஜோதிடத்தையும் பார்க்கையில 6 மாசத்துல முடிஞ்சிடும், 8 மாசத்துல முடிஞ்சிடும், ஆவணியில முடிஞ்சிடும், தையில முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஐயா.
ஏம்மா இவர் 5:55க்கெல்லாம் பிறக்கலாமா? 5:40க்கு முன்னாடி, 5:45க்கெல்லாம் முன்னாடி பிறந்துட்டாருமா? வாய்ப்பில்லை. இவர் கடக லக்னம். கடக லக்னம்னா தான் 7ல் ராகு வருவார், 7க்குடையவர் 6ல் மறைவார். இந்த மாதிரியான அமைப்பில் கடக லக்னமாக இருந்தால் தான் வந்து இவருக்கு திருமண அமைப்புகளில் தாமத அமைப்புகள் வந்திருக்கும்.
ம்.
இவர் கடக லக்னம். உண்மையிலே சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த மாதிரியான ராகுதசை குருதசை நடந்த ஜாதகங்களுக்கு குருதசை நடந்துட்டாலே வந்து உங்களுக்கு சிறு வயதிலேயே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளை கொடுத்துரும். இவர் கண்டிப்பாக 5:55க்கு பிறக்கலை. 6-3ன்னு ஏதோ தோராயமாக ஆஸ்பத்திரியில் சொன்னாங்களா அந்த 6-3ன்னு?
அப்பா எழுதி வச்சிருக்காங்க ஐயா. 6-3ன்னு அப்பா எழுதி வச்சிருக்காங்க.
சரி, அப்போ நீங்கள் எப்படி 5:55ன்னு அதை முன்னுக்கு இழுக்கிறீங்க?
இது அதில் நர்ஸு சொன்னுச்சுன்னு சொல்லிட்டுன்னு அந்த இதில் சர்டிஃபிகேட்டை வாங்கி பார்க்கையில 5:55ன்னு போட்டிருந்துச்சுங்க ஐயா.
இல்லைம்மா, இவர் 5:40க்கு முன்னாடி, 5:40க்கு முன்னாடி ஒரு ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, அப்படிலாம் இல்லைம்மா ஆஸ்பத்திரி.
5:57 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் நேராக போய் கேட்டதுக்கு 5:57 அப்படிங்கிறாங்க ஐயா. இது இப்படித்தான் திருமணம் லேட் ஆகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா இப்படி கேட்கையில.
சரி அம்மா, இந்த அமைப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆஸ்பத்திரியில் கொடுக்குற எந்த நேரமும் அரை மணி நேரம் முன்ன பின்ன இருக்கும். சில பேருக்கு ஒரு மணி நேரம் கூட முன்ன பின்ன வரும். ஆஸ்பத்திரியில் கொடுக்குற டைம் வந்து கரெக்டாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. நர்ஸுகளுக்கோ டாக்டர்களுக்கோ சரியான நேரத்தை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க.
இந்த ஜாதகர் 5:40க்கு முன்னாடி பிறந்துட்டார். ஏர்லி மார்னிங் ஒரு 5:30 மணி போல் கடக லக்னத்தில் பிறந்தவர்ன்றதுனால தான் 35 வயசு வரைக்கும் அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அதாவது லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, 7ஆம் இடத்து அதிபதி 6இல் மறைஞ்சிருக்கிறது என்பது போன்ற அமைப்புகள், ராசிக்கு 8இல் செவ்வாய் இருக்கிறது. இதனால் 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலாமா? ஆகவே இவர் கடக லக்னம் தான், கண்டிப்பாக சிம்ம லக்னம் கிடையாது. கண்டிப்பாக சிம்ம லக்னம் கிடையாது, அது வந்து மாற்றமே கிடையாது. நீங்கள் இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னு சொன்னால் சிம்ம லக்னமாக இருந்தால் அவர் பிறந்த ஊரான கோயம்புத்தூரில் ராகுதசை குருதசை நடந்தபோது இவர் வந்து இருந்திருக்க முடியாது. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட சனி தசை சுக்கிர பக்தி நடக்குது, சூரிய பக்தி இவருக்கு குடும்பாதிபதி பக்தின்றதுனால இவருக்கு கல்யாணம் நடந்துடணும். கல்யாணம் எப்போ நடக்கும்? சூரிய பக்தியில் தான் நடக்கும், குடும்பாதிபதி பக்தியில். வர்ற ஜூலை மாதத்திற்கு பிறகு 35 வயதில் எந்த நேரத்திலையும் கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புமா ஜூலை மாதத்தில்.
நல்ல பெண்ணா நல்ல குடும்பமாக அமையுங்களா?
இந்த பாருங்கம்மா, தாமத திருமணம் ஆனால் நல்ல வாழ்க்கை. சொந்தக்கார பெண்ணெலாம் கிடையாது, சுத்தமாக அந்நியமான பொண்ணு தான் வரும்.
ம்.
சொந்தக்கார பெண்ணு கிடையாது, அதாவது அந்நிய பெண்ணு தான் வரும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏழுக்குடையவர் 6இல் மறையிறதுனாலையும் ராசிக்கு 8ஆம் இடத்துல இவர் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் திருமண அமைப்பும் 35 வயசுக்கு பிறகு தான். சனி தசை எப்போதுமே அப்படிலாம் ஒன்றும் பெரிய, இன்னொன்று உச்சனுடைய வீட்டில் சனி தசை இருக்கிறதுனால பெரிய கெடுதல்களையும் செய்யாது. கடகலக்கணத்திற்கு சனி தசை நல்லா இல்லாத பலன்களை தான் செய்யும்னு சொல்லியிருக்கிறேன். கவலைப்படாதீங்க. தாமத திருமணம் ஆனால் நல்ல வாழ்க்கை அமையுமா. வர்ற ஜூலை மாதத்திற்கு பிறகு சூரிய பக்தியில் இவருக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். சந்திர பக்தியிலிருந்து நீடித்த தாம்பத்திய பாக்கியம் இவருக்கு கிடைக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆகவே செப்டம்பர் மாதம், ஜூலை மாதத்திற்கு பிறகு இவருக்கு மணமகள் முடிவாகி செப்டம்பர் மாதம் உங்கள் மருமக யாருன்றது உங்களுக்கு தெரியுமா? வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.